பம்ப நதிக்கு நாரி போகும்.
பம்பை நதி.
ஆமா,
ஆனா புண்ணிய நதின்னு பாட்டெல்லாம் எழுதுறாங்க.
போய் இறங்குங்க, அத மலத்துல இறங்குன மாதிரி தான் இருக்கும். அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு வரலாம் அந்த கோயிலில் வர்ற வருமானத்தை யாருக்கிட்ட போகுது என்ன போகுதுன்னு இன்னைக்கும் கேட்க முடியாதுங்கிற அளவுக்கு சட்ட பாதுகாப்பு. அப்புறம் மகர ஜோதிங்கிறது ஃப்ராடுங்கிறது அப்புறம் தெரிஞ்சு போச்சு.
அதுவும் ஃப்ராடா.
ஆமா, அதை தான் கண்டுபிடிச்சிட்டாங்களே, அது நெருப்பு வச்சுக்கிட்டு போய் பிடிச்சிட்டாங்க. திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமி கோயில் ஒரு அறையை திறந்ததை எடுத்ததுலேயே இந்தியாவுக்கு வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு பட்ஜெட் போட வேணாங்கிறான். அவ்வளோ நகைகள் இருக்கு. 4 சிலைகளை செஞ்சான். இது அப்பர், இது சுந்தரர், இது மாணிக்கவாசகர், இது ஞானசம்பந்தர், அது வெறும் சிலைன்னா அப்போ அங்கே இருக்கிற நடராஜர் சிலை தானே, அது கடவுள் இல்லையா?
இந்த
பேசாமல் கொடுத்துருவாங்க. வைரமும் வைடூரியமும் பண்ணி தங்கத்தில் வச்சு அதெல்லாம் இது பண்ணி அது அப்போது 50ஆம் வருஷத்தில் அதனுடைய வேல்யூ வந்து 3 லட்சம் ரூபாய். அப்புறம் நம்ம திருக்கழுக்குன்றன்னு ஒன்று இருக்குதுங்க. நம்ம மகாபலிபுரம் வர ஒரு 2 கழுகு கரெக்டாக 12 மணிக்கு வந்து சாப்பிட்டு போகும். என்ன சொன்னாங்கன்னா, திரேதா யுகம், இந்த யுகத்துலேயே துவாபர யுகத்துலேருந்து அந்த கழுகுகள் வந்துக்கிட்டு இருக்கு. பல்லாயிரக்கணக்கான வருஷம் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 20 வருஷம் அந்த கழுகு காணும், செத்து போயிடுச்சு. அதை தாங்க அண்ணா வந்து வேலைக்காரி படத்துலேயே எழுதினாரு. அந்த சாமியாருடைய செக்ரட்டரி பேர் வந்து சுந்தரகோஷ். கோர்ட்டில் காட்டுவார், பகலிலே இவன் சுந்தரகோஷ், இரவிலே மேலாடு அப்படின்னு சொன்ன தலைப்பாயை தொட்டுவார். சுந்தரி மடம் நடக்கவில்லை, உல்லாச வனம் நடக்கிறது. பராசக்தி வசனம் இதுதானே. கோயிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அரசியல் விமர்சகர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் இணைகிறார். ஐயா வணக்கம். ஐயா, Sabarimala கோவில்ல தங்கம் பறிக்கப்பட்டிருக்கு. திருட்டுன்னு கூட எந்த இடத்துலையும் சொல்லல, தங்கம் பறிப்பு, தங்கம் குறைவு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த செய்தியெல்லாம் பார்த்தீங்களா? தந்திரி கைது செய்யப்பட்டிருக்கிறாருன்றாங்க. தங்கம் எப்படி குறைக்கப்பட்டது? தந்திரி என்ன, அவங்க ரோல் என்ன அதுல?
அங்கே அர்ச்சகர்களுக்கெல்லாம் பேர் தந்திரின்னு பேர்.
அவ்வளவுதான்.
கேரளா பூராமே தந்திரின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே எல்லாம் பண்ணிங்கன்னா, நார்த்துக்கெல்லாம் பண்ணிங்கன்னா பண்டான்னுவாங்க, அர்ச்சகர்னு பார்த்தோம். அதே தந்திரிங்கிறது தான் அர்ச்சகருக்கு மலையாள பேர், அவ்வளோதான். அது வேற ஒரு இது. எந்த கோயிலுக்கு இப்போ Sabarimala இருக்கட்டும், திருப்பதி கோயில், கிருஷ்ணதேவராயம் வைரம் வைடூரியம் எல்லாம் போட்டு வச்சு ரொப்பி வச்ச கோயிலுங்க. 50களில் வலது கை மாத்திரம் செஞ்சு வச்சாங்க.
வைரமும் வைடூரியமும் பண்ணி தங்கத்தில் வச்சு அதெல்லாம் இது பண்ணி அது அப்போது 50ஆம் வருஷத்தில் அதனுடைய வேல்யூ வந்து 3 லட்சம் ரூபாய் திருப்பதி வெங்கடாஜலபதி. 10 வருஷம் கழிச்சு அந்த கையே இல்லைன்னாங்க.
என்னாச்சு?
கிருஷ்ணதேவராயன் கொடுத்த நகைகள் எல்லாமே வந்து எல்லாம் இங்கே தங்கமாக கொடுத்தது எல்லாம் கொடுத்தது எல்லாம் கில்ட்டா மாதிரி இருந்து
இப்படி இரவோடு இரவா யாராவது களமாண்டுட்டாங்களா?
எல்லாம் எல்லாம் படையெடுப்பு கிடையெடுப்பு இல்லை, நாம தான் இருக்கிறோமே கோயில் பூசாரிகள்.
ஏதாவது படையெடுப்பு நடந்ததா? கோயில் பூசாரிங்க தான்.
அப்புறம் தான் என்டி ராமராவ் வந்த அப்புறம் தாங்க அது நின்றுச்சு. என்டி ராமராவ் தான் வந்து அந்த நகைகள்லாம் இதெல்லாம் ஆரம்பிச்சார்ல, வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி. இந்த பணம் பூரா இவனுக்கு அடிச்சுட்டு போறானுங்க.
ம் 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 ம்
கோயிலில் வர்ற உண்டியலில் உழுவுறது பூரா அடிச்சுட்டு போறானுங்க, அர்ச்சகர்கள் அடிச்சுட்டு போறானுங்க தெரிஞ்சு அந்த பணத்தையெல்லாம் மருத்துவமனை கட்டினாரு, கல்லூரிகள் கட்டினாரு, பல்கலைக்கழகம் கட்டி திருப்பதி வந்து ஒரு கோயில் நகரங்கிறத விட ஒரு கல்விக்கான நகரமாக மாற்றினார்.
மாற்றினார்.
அந்த பணத்தை பூரா இது பண்ணார். அதைத்தான் Sabarimala யில் பண்ணணும்னு பார்க்குறாங்க, முடியும் விட மாட்டேங்கிறாங்க.
ஏன் ஏன் எது தடுக்கிறது?
அடி சிதம்பரம் கோயிலுக்கு போய் பாருங்க, ஒரு மண்டபம் ஒன்று இருக்கும், குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டின மண்டபம். அது வந்து பொற்கூரை வேய்ந்ததுன்னு போட்டிருப்பான். குலோத்துங்க சோழனால் பொற்கூரை வேயப்படுது. இப்போ போனீங்கன்னா அப்படியே பல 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 மின்னும்,
மின்னும். தங்கம் முலாம் பூசப்பட்டிருக்கா? தங்கமே வா.
முழுக்க முழுக்க தாமிரம், பித்தளை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டான்.
யாரு? அதுவும் யாரு?
அதில் தில்லைவாழ அந்தணர்கள் அவங்களுக்கு தான் அது சொந்தம் அந்த கோயில். இப்போ வந்து இருக்கிற ஜட்ஜை அவங்களுக்கு தான் அது சொந்தம்னு ஜெயில் எடுத்து அவங்களுக்கு தான் நான் கொடுக்கணும், நான் அவங்க ஜாதியை காப்பாற்றி சொந்தமா?
ஐயா, தங்கம் எடுத்துட்டு போயிட்டாங்கன்றீங்க, அது திருட்டு தானே. ஆனா அவங்க எடை குறைப்பு, ஆக்கிரமிப்பு தானே சொல்றாங்க.
நீங்களும் நானும் எடுத்தா திருட்டு, அவா எடுத்தா எடை குறைப்பு, அவா எடுத்தா அதை மாதிரி தானே செய்தி போடுறான்
எடை குறைப்பு, எடை குறையப்பட்டிருக்கு, பறிமுத தங்கத்தை கொஞ்சம் அவங்க எடுத்து வழிப்பறி பண்ணிட்டாங்க, பறிச்சுட்டாங்கன்றாங்க. திருட்டுன்ற சொல்லே போட மாட்டாங்க.
கோயிலுக்கு. அதை தாங்க அண்ணா வந்து வேலைக்காரி படத்துலயே எழுதினாரு. அவ அந்த சாமியாருடைய செக்ரட்டரி பேர் வந்து சுந்தரகோஷ். கோர்ட்டில் காட்டுவார், பகலிலே இவன் சுந்தரகோஷ், இரவிலே மேலாடு அப்படின்னு சொல்லி தலைப்பாயை தொட்டுவார். சுந்தரி மடம் நடக்கவில்லை, உல்லாச வனம் நடக்கிறது.
அது இப்பவும் பொருந்துது.
இன்னைக்கு அது நியாயமாகுது. 49ல எழுதின வசனம் காட்சிகள் இன்னைக்கு இந்த அதிரடி கைது அதுதானே காட்டு.
இல்ல இன்னைக்கு ஆளுகிற அரசு கையாளாகாத்தனம்னு பார்க்கலாமா? சரியா கையாளலையோ?
அதை தொட்டிங்கன்னா நீங்க வந்து அரசியல் பேசுவீங்க. இதே கிறிஸ்தவனாக இருந்தா பண்ணியிருப்பியா, இதே இவனாக இருந்தா பண்ணியிருப்பியான்னு ஆரம்பிப்பீங்க.
எதுவா இருந்தாலும் இழப்பு இல்லையா? நகை போயிருக்கு இல்லையா? காணாம போயிருக்கு இல்லையா?
இப்போ மற்ற இதெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ சர்ச் இருக்குதுங்க.
பதில் சொல்லணும் இல்லையா?
நான்லாம் கிறிஸ்தவ பள்ளியில் தான் படித்தேன். என்னுடைய பள்ளிகள் பூரா கட்டினாங்க அவங்க.
ம் ம்
சேலத்தில் வந்து கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷன் வந்து லிட்டில் ஹை ஸ்கூலு, கேர்ள்ஸுக்கு வந்து சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூலு.
ம்
அதே மாதிரி சர்ச் ஆஃப் சவுத் இந்தியாவில் வந்து லண்டன் மிஷன் ஹை ஸ்கூலு.
ம்.
அது மாதிரி நிறைய கிறிஸ்தவ பள்ளிகள் தான் இருந்தது. கல்வி பூராமே கிறிஸ்தவர்கள் கையில் தான் இருந்தது. என்ன கேட்க வந்தீங்க?
இல்ல, அரசு கையுங்காலுமா பிடிக்க வேண்டாமான்ற.
அது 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 கூடவே சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூல் பக்கத்துலேயே ஒரு மருத்துவமனை,
சரி.
இலவச மருத்துவமனை, பக்கத்துலேயே ஒரு அனாதாசிரமம்,
ம்.
அனாதை குழந்தைகளை எடுத்து வளர்த்துனாங்க.
இவ்வளவு தொண்டு நிறுவனங்கள்.
இவ்வளவும் கிறிஸ்தவ மதத்தில் நம்ம அந்த உண்டியலில் சர்ச்சில் போடுற காசெல்லாம் இவ்வளவுக்கும் போகுதுங்க. இதெல்லாம் போப்பாண்டவர் இதில் வச்சு அந்த கார்டினல்னு இருப்பாங்க, கார்டினல் பிஷப் இவங்கெல்லாம் இருப்பாங்க.
சரி. ம்.
இவங்கெல்லாம் அக்கௌண்ட் சப்மிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கணக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ஓ, கணக்கு பார்த்துட்டே இருப்பாங்க.
அப்போது அதே மாதிரி தான் மசூதி. மசூதி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ட்ரிப்ளிகேன் போனீங்கன்னா மசூதி நடத்துகிற பெண்கள் பள்ளி இருக்குது, நியூ காலேஜுக்கு பக்கத்தில் பெண்கள் பள்ளி இருக்குது.
ஓ சரி. ம்.
எல்லாரும் செய்கிறாங்க. பழனி கோயிலில் வர்ற காசு என்ன ஆகுது?
கோயிலுக்கு பயன்படுதுன்றாங்க.
சிதம்பரம் கோயிலுக்கு வர்றது என்ன ஆகுது?
கோயிலுக்கு பயன்படுதுன்றாங்க.
ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வர்றது என்ன ஆகுது?
அதுவும் கோயில் கட்டமைப்பு பயன்படுதுன்றாங்க.
கோயிலில் பயன்படுத்தப்படுதுன்னா கோயிலில் என்ன பண்ணியிருக்கீங்க?
நிறைய பண்றோன்றாங்க.
என்ன பண்ணீங்க?
திருவிழா நேரங்கள்ல செலவு இருக்கு, கோவில் கட்டடங்களை புனரமைக்கிறோம்,
திருவிழாவுக்கு நீ வந்து ஒரு ரசீது போட்டு வித்து போடுறல்ல,
புனரமைக்கிறோம்ன்றாங்க. கோவில் கோபுரங்களை
அவ்வளோ செலவாகுதா? கணக்காட்டியா நீ?
புளியாதர பொங்கல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, எவ்வளவு வேலை இருக்கு.
கணக்காட்டியா நீ? அதெல்லாம் தான். அதாங்க கோயிலுங்கிறதே வந்து கொடியூர் பராசக்தி வசனமும் இதுதாங்க. கோயிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக.
இவ்வளவு இவ்வளவு நடக்குது, இவ்வளவு நடக்குதுயா.
அவ்வளோதான் அது. 52 சொல்லியாச்சு.
ஆனா ஒவ்வொரு ஆண்டும் லட்சோப லட்ச பக்தர்கள் Sabarimala யை நோக்கி பயணம் பண்றாங்க இல்லையா, அதை பாக்குறீங்களா? அந்த பயணம் எப்படி?
நானே போயிருக்கிறேங்க 3 தடவை.
நீங்களா?
ஆமாம், மாலை போட்டு இருமுடி கட்டி போயிருக்கிறேன். 3 தடவை போயிருக்கேன்.
எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு?
என்ன தெரியுங்களா, அவ்வளோ லட்சக்கணக்கான பேர் போகிறோம்ல, தங்கிறதுக்கு ஒரு விடுதி கிடையாது. அங்கே எங்கே படுத்துருக்குன்னு தெரியுமா? ஒரு தகர ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க.
சரி,
அங்கே அப்படியே படுத்திருக்க வேண்டியதுதான். நான் ஃபர்ஸ்ட் டைம் படும்போது என் பக்கத்தில் ஒரு கழுதை படுத்திருந்தது. அப்படியே தங்கிறதுக்கு இடம் கிடையாதுங்க.
இப்போ அப்படிதான் இருக்கு
இன்னைக்கு அது மாதிரி தான். டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடையாது உங்களுக்கு. பம்ப நதிக்கு நாரி போகும்.
பம்பை நதி.
ஆமாம்,
ஆனா புண்ணிய நதின்னு பாட்டெல்லாம் எழுதுறாங்க.
போய் இறங்குங்க, அதை மலத்தில் இறங்குன மாதிரி தான் இருக்கும்.
தண்ணி ஓடுதையா?
ஓடுது அந்த. ஆனால் நல்லா பெருசாக ஓடுறதுனால தான் அடிச்சுக்கிட்டு போயிடுது. வாயை திறந்துட்டு குளிக்காத நான் உள்ள போயிட்டுட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாங்கள் வந்து ஒரு தங்க விடுதியோ அவ்வளோ பெரிய அதாவது வேட்டிகன் சிட்டி கத்தோலிக்கர்களுடைய இது போப்பாண்டவர் இருக்கிறதுக்கு வர்ற கூட்டத்துக்கு அடுத்தாப்படி கூட்டம் Sabarimala க்கு வருதுங்கிறாங்க.
வருது.
திருப்பதிக்கு வருது, திருப்பதிக்கும் Sabarimala க்கு வருது. திருப்பதியில் வந்து இன்றைக்கி தங்கிறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் திருப்பதி ஒரு எப்போவுமே நமக்கு தெரிஞ்ச விஷயம், அது பணக்கார சாமி. உங்களே என்னை அது வந்து சட்டையே பண்ணாது.
Sabarimala என்ன சாமி?
இப்போ இதில் போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக போகிறவங்களாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு எப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தானோ அதே மாதிரி தான் 10 வருஷமாக போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவன் அதே மாதிரி தான் இருக்கு. என் குருசாமியாக இருந்தவங்க ஒன்றுமே இல்லாமல் தான் போனான். நான் தான் சொன்னேன், ஏன்டா இத்தனை வருஷமாக போனேன், என்னைக்கா ஒரு நாள் சிவாஜி கணேசன் எல்லாம் நம்பியாரா இல்லான்னு வந்துக்கிட்டு இருக்கிறேன், நீ இன்னும் கடைசியில் பார்த்தாக்கா எக்ஸ்ட்ராவாகவே தான் இருக்கு, ஒருத்தனும் காணும்.
ஒரு டெவலப்மெண்ட் கிடையாது. ஆனா கூட்டம் போயிட்டே இருக்கு.
ஆனால் வழக்கத்து அளவுக்கு இப்போல்லாம் க்ரௌடு இல்லை.
அப்படிங்களா?
அப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஐயப்பன் பஜனை மண்டலின்னு போட்டு உட்காந்துட்டு இந்த நேரம் என்ன மோளம் அடிச்சுக்கிட்டு என்ன கூத்து அடிச்சுக்கிட்டு இப்போ காணுமே, அதை இப்போ காணுமே.
இந்த செய்தியெல்லாம் பாக்குறப்ப ஐயப்ப பக்தர்கள் மனம் புண்படாதான்?
ஐயப்ப பக்தனுக்கு மனம் உட்பட்ட எனக்கு என்ன மந்திரியா தந்திரியா? தந்திரி ஜாலியாக இருக்காருல்ல, அவர் குடும்பம் ஜாலியாக இருக்குல்ல.
தந்திரி ஐயப்பன் தண்டிக்க மாட்டாரா?
தண்டிச்சிருந்தாக்கா ஏதாவது தண்டிச்சிருக்காரு, ஒரே ஒரு ஆளை தானே பிடிச்சிருக்காரு. கிருஷ்ணதேவராய கொடுத்த நகைக்கு என்ன கணக்குன்னு தெரியுங்களே, போனது போனது தான்.
இந்த கோவில் நகை திருட்டு, சாரி எடை குறைப்பு, இந்த சம்பவத்தை எல்லாம் அரசு எப்படி கையாளணும்? என்னையா முடிவு இதுக்கு?
அதாங்க சிதம்பரம் கோயிலை வந்து இந்த அறநிலையத்துறை கொண்டு வந்தாங்க, கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தாங்க. ஜெயலலிதா அதை ரிமூவ் பண்ணி விடுச்சு.
தீட்சிகர்கள் தான் போடணும் அப்படின்னு.
ஜெயிச்சது ஏன்னா அவங்கள பற்றி சுந்தரமூர்த்தி நாயனாரே பாடியிருக்கார். அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் இருக்கார், அந்த சுந்தரர் பாடியிருக்கார். தில்லைவாழ் அந்தணர் தான் அடியாருக்கும் அடியேன்னு பாடுறாரு. அந்த காலத்துலேருந்தே அவங்க அதை வச்சுக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு அவனுக்கு இருந்தானுங்கன்னா தில்லைவாழ் அந்தணர்கள் திருவருட்பாவை அது என்னது பன்னிரு திருமுறைகள், பன்னிரு திருமுறைகள் வந்து ஓலைச்சுவடி இவங்க 4 பேர் எழுதுனது கிடைக்கவே இல்லை.
தேவாரம் பன்னீர். ஓ
ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வந்தபோது நம்பியாண்டார் நம்பின்னு ஒரு சிவனடியார், அவர் வந்து ராஜராஜனை பார்க்குறாரு. இந்த மாதிரி சிதம்பரத்து கோயிலில் இந்த தில்லைவாழந்தணர்கள் அந்த ஓலைச்சுவடியெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அழிஞ்சிரும் போட்டிருக்கு, ஏறத்தாழ 60,000 பாடல்கள் இருக்கு. அதை எப்படியாவது காப்பாற்ற விட்டுறாங்க. உடனே இவன் சிதம்பரத்துக்கு போகிறான். சிதம்பரத்துக்கு போனால் ராஜான்னு அவனுக்கு ஒன்று சட்டை பண்ணல. அந்த ஓலைச்சுவடிகள் வந்து அந்த பாடின அந்த 4 பேர், அப்பர் சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், 4 பேரும் வந்து அவங்க கேட்டால் தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 4 சிலைகளை செஞ்சான்.
இது அப்பர், இது சுந்தரர், இது மாணிக்க வாசகர், இது ஞான சம்பந்தம் அது அது வெறும் சிலைன்னா அப்போ அங்கே இருக்கிற நடராஜர் சிலை தானே, அது கடவுள் இல்லையான்னு பேசாமல் கொடுத்துருவாங்க.
இந்த
60,000 பாடல்களில் ஏறத்தாழ ஒரு 2000 பாடல் தான் கிடைச்சது, மிச்சம் எல்லாம் அழிஞ்சு கரையான் கிடைச்ச.
கிடைச்சது, அழிஞ்சிருச்சு.
அந்த மாதிரி தமிழை ஒழிக்கிறதுக்கு அவஸ்தைப்பட்டவங்க.
ஓ,
அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு வரலாம் அந்த கோயிலில் வர்ற வருமானத்தை யாருக்கிட்ட போகுது என்ன போகுதுன்னு இன்னைக்கும் கேட்க முடியாதுங்கிற அளவுக்கு சட்ட பாதுகாப்பு வாங்கிட்டாங்க.
Sabarimala அப்படிதான் இருக்கு இல்லையா?
Sabarimala யில் இப்போ ஒரு அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதை பண்ண ஆரம்பிச்சு.
பரவாயில்லையா Sabarimala அந்த கணக்கெல்லாம் பாக்குறாங்க.
அதே மாதிரி பழனிக்கும் சில கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சு இது பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ பழனியை கொஞ்சம் இதாக இருக்கு. இந்த ரெண்டு கோயில்கள்லாம் அது என்ன சொல்றான்னா, திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமி கோயில் ஒரு 6 பாதாள அறைகள் இருக்குதுங்க.
அறை இருக்கிறதா
ஒரு அறையை திறந்ததை எடுத்ததுலேயே இந்தியாவுக்கு வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு பட்ஜெட் போட வேணாங்கிறான். அவ்வளோ நகைகள் இருக்கும்.
துறந்தா. ஓ
இந்தியாவுக்கு 4 வருஷத்துக்கு பட்ஜெட் போட வேணாம், நாட்டுக்கே அந்த பணம் போதுன்றான். எடுத்தீங்கன்னா எங்கேயோ போயிடுன்றான். உலகத்தினுடைய மிக அதிகமான தங்கம் எங்கடா இருக்குதுன்னா இந்தியாவில் தான் இருக்கு.
சுரங்க மாதிரி இருக்கு உள்ள.
கோயில்கள்லையும் பெண்களுடைய கழுத்துலையும் நகைகளாக தொங்குது. அரசாங்கத்துக்கு பயன்படுத்த முடியல அது. இதே வந்து அமெரிக்கா வந்து அத்தனையும் உருக்கி உருக்கி கட்டியாக வச்சு ஃபோர்ட் நாக்ஸுங்கிற இடத்துல கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக வச்சிருக்கிறான். அப்படியே செங்கல் மாதிரி வரிசையாக அடுக்கி வச்சிருக்கான். அதில் தான் அவன் டாலர் நிற்கிது. நம்ம என்ன சட்டம் கொண்டு வரணும்னா, பெண்கள் வந்து நகைகளை அணியக்கூடாது, அந்த தங்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா வல்லரசாக மாற முடியும்.
இவ்வளவு நடந்த பிறகு இந்த Sabarimala இந்த கோவிலுடைய வளர்ச்சிக்கு காரணம் எதுயா? இவ்வளவு வளர்ச்சி வர்றதுக்கு என்ன காரணம்? இவ்வளவு பக்தர்கள் தேடி போவதற்கு
அந்த கோயில் வந்து ஒரு காவல் தெய்வங்க அது ஐயா.
காவல் தெய்வமா?
ஆமாம், காட்டில் இருக்கிற ஒரு காவல் தெய்வம்.
ஓ
சொரிமுத்தையன் கோயில் இருக்குது, அச்சங்காவு கோயில் இருக்குது, ஆரியங்காவு கோயில் இருக்குது, எல்லாமே ஐயப்பன் தான்.
ஓ
இதெல்லாம் தாண்டி தான் அங்கே போகிறோம்.
சரி.
அந்த ஒரு காவல் தெய்வம் அது, அந்த காட்டுக்கு தெய்வம்.
அந்த காட்டுக்கு யார் வழிபட்டா அதுக்கு முன்னாடி?
அவங்க அந்த காட்டில் இருக்கிற ஆதிவாசிகள் தான் வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து ஒரு யாரோ கண்டுபிடிச்சி அதை வந்து கொஞ்சம் பாப்புலர் ஆக்குனது யாருன்னா நவாப் ராஜமாணிக்கன்னு ஒரு அப்போ ஒரு ட்ராமா கம்பெனி வச்சுருந்தார்.
சரி,
அவர் தான் Sabarimala ஐயப்பனை பாப்புலர் ஆக்குனார். அப்போ வந்து அந்த சமயத்தில் என்னாச்சுன்னா, கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில் நடந்த ஒரு தகராறுல ஐயப்பன் கோயில் நெருப்பு வச்சு எரிச்சுட்டாங்க. முஸ்லீம்கள் போவாங்க ஐயப்பன் கோயிலுக்கு, ஏன்னா வாபர் சாமி வந்து ஐயப்பனுக்கு இதாக இருந்தவர், நண்பர்.
நண்பர்னு காவலா இருந்தான்னு ஒரு புராண கதை இருக்கு.
அதனால் ஐயப்பனை கும்பிடறதுக்கு முன்னாடி வாபர் சாமி கோயிலில் வந்து
எரிமலையில போயிட்டு போறாங்க, பேட்டை துள்ளி ஆடி சாயம் பூசி ஆடி.
பேட்டை துள்ளிட்டு அப்புறம் தான் அங்கே நம்ம போகணும். அதனால் இந்த முஸ்லீம்கள் வந்து மஞ்சள் கலரில் இதை கட்டிக்கிட்டு வருவாங்க, இருமுடி கட்டிட்டு வருவாங்க. நம்மளாம் வந்து கருப்பு கலரு ப்ளூ கலரில் போவோம். கிறிஸ்தவர்கள் அதை இது பண்ணி நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க. நெருப்பு வச்சு கொளுத்திட்டா அந்த ஐயப்பன் படத்தை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இப்போ இருக்காரு பழனிவேல் தியாகராஜன் மந்திரி இருக்காரு, அவங்க தாத்தா பிடி ராஜன் அவர்கள், அவரும் நவாப் ராஜமாணிக்கமும் மதுரை பூரா ஊர்வலம் போய் பணம் வசூல் பண்ணி அந்த கோயிலை திருப்பி கட்டி கொடுத்தாங்க.
ஆமா, இப்ப இருக்காரு பிடிஆர், அவருடைய தாத்தாவா?
தாத்தா, சொந்த தாத்தா, அப்பாவோட அப்பா, அவர் தான் ஐயப்பன் இது பண்ண.
அவர் தான் அந்த
அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை இது இது பாப்புலர் ஆன உடனே நம்பியார் வந்து சினிமா நடிகர் நம்பியார் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தார். அவர் தான் என்ன பண்ணாருன்னா, இதை இன்னும் அதிகப்படியாக பாப்புலர் ஆக்குறது யாருன்னா, விளம்பரம் கொடுத்தது யாருன்னா சிவாஜி கணேசன். நம்பியார் தலைமையில் சிவாஜி இருமுடி கட்டிக்கிட்டு கிளம்புனார்.
மாலை போட்டுட்டு விரதம் இருந்து ஒரு மண்டலம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஓ பெரிய பெரிய நடிகரெல்லாம் போகிறோம், நானும் நடிகன் ஆகிடலாம் நம்பணும் பூரா Sabarimala க்கு போவார் எல்லாம்.
ரஜினிகாந்த் உட்பட இல்லையா பல பேர் போனாங்க.
அது ஐயா அந்த அந்த கூட்டம் எவ்வளோ பெருசாக போச்சுன்னா ரஜினிகாந்த் எல்லாம் போனாங்க. ரஜினிகாந்த், தேங்காய் சீனிவாசன் எல்லாம் எல்லா நடிகர்களும் போவாங்க.
ஒரு காவல் தெய்வம் ஆனா இல்லையா, பெண்கள் மட்டும் போகக்கூடாது.
காவல் தெய்வம். பெண்கள் ஏன் போகக்கூடாதுன்னா, காட்டு வழி, புலிகளும் சிறுத்தைகளும் யானைகளும் நடமாடுற பூமி.
ஏன் போகக்கூடாது?
இன்றைக்கி அதெல்லாம் இல்லை.
சரி
அந்த காட்டு வழியில் நம்ம ஏறத்தாழ 30-40 மைல் நடக்கணும்.
சரி.
அந்த காட்டு வழியில் போகும்போது இவங்களுக்கு தீட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ரத்த வாடை அடிக்கும். ரத்த வாடை அடிச்சுன்னா அவங்கள அடிச்சிடும். அவங்க உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக தான் பருவம் வராத சிறுமிகள் வரலாம், பருவம் நின்று போன கிழவிகள் வரலாம். விஞ்ஞான ரீதியாக தான் அதை நிறுத்தினாங்க.
இல்ல ஆனா
இந்த கருப்பு உடையை ஏன் அணியிறது தெரியுமா? மிருகங்களுக்கு கருப்பை கண்டா பயம். யானைகள் குறிப்பாக யானைகள் தாக்காது கருப்பு, அதனால தான் கருப்பு உடை.
கருப்ப
ஏன் காலில் செருப்பு போடாமல் போகிறோம்னாக்கா கல் முள் எல்லாம் இருக்கும், செருப்பு தாங்காது.
இல்ல இன்னொன்னு சொல்றாங்க கன்னிசாமி ஐயப்பன், அதனால பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு.
இது இப்போ இவனுக்கு விட்ட கதை. அப்புறம் மகர ஜோதிங்கிறது ஃப்ராடுங்கிறது அப்புறம் தெரிஞ்சு போச்சு.
அதுவும் ஃப்ராடா?
ஆமாம், அதை தான் கண்டுபிடிச்சிட்டாங்களே. அது நெருப்பு வச்சுக்கிட்டு போய் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி வீடியோவெல்லாம் வந்து பார்க்கலையா நீங்கள்?
பார்த்து ஆனாலும் இப்ப அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஐயப்பன் தான் ஜோதி வடிவில கொடுக்குறாரு அப்படின்றாங்க.
அது முடிஞ்சு போச்சு. அது அது அதுக்கப்புறம் தான் அது ஐயப்பன் கோயில் கொஞ்சம் கீழே விழுந்து.
மகர நட்சத்திரம்ன்றாங்க. ஆனா அந்த மகர ஜோதியை ஏற்றப்பட்டிருந்தான்றது பல ஆதாரம் இருக்கு இல்லையா?
மகர ஜோதி அப்படியே மூவ் ஆகும்.
ஆமா, அங்க தோன்றி தோன்றி மறையும்.
இவனுங்க இதெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் தான் போய் அதை வச்சுக்கிட்டு இருக்கும்போது பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி வீடியோலாம் வந்துருச்சு.
ஆமா, அந்த இடத்தையே காட்டுறாங்க இப்பவும்.
வீடியோலாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த மகர ஜோதிக்காக மகர ஜோதிங்கிற விவகாரத்தையும் இவனுக்கு அவனு பேச விட்டாங்க.
ஆனா இப்பவும் ஆண்டாண்டு மகர ஜோதி ஏத்துறாங்க
அது ஆண்டாண்டு ஏற்றுனாலும் அந்த பழைய கிக்கு இல்லையே. இந்நேரம் எப்படி இருக்கணுங்க இந்த ரோடெல்லாம்? எங்கே பார்த்தாலும் கூடாரம் போட்டுக்கிட்டு மகர ஜோதி அது இது மகர விளக்குக்கு போகிறேன்னு போயிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர்கள் துணிக்கடை வச்சிருந்தவங்கலாம் ஐயப்பன் துணி விற்கிறதுக்கு தனியாக ஒரு ஸ்டால் போட்டுருவாங்க, முன்னாடியே வச்சுருவாங்க தயார் நிலையில்.
தயார் நிலையில.
வந்தவுடனே அதுக்கு வர்றவங்க அங்கே நின்று அப்படி அப்படியே வாங்கிட்டு போவாங்க. அந்த செட்டு அப்படியே கொடுப்பாங்க.
இந்த பரம்பரை பரம்பரையா அந்த கோயில் நகையில பாதுகாக்கிற அமைப்பெல்லாம் இப்பவும் இருக்காங்க இல்லையா? அந்த பந்தள மன்னர் வம்சாவளின்றாங்க, அந்த தங்க ஆபரணத்தை கொண்டு வராங்களே, அதுதான் பாதுகாப்பா இருக்கு.
இல்லை, இன்னைக்கு அந்த நகைகள்லாம் அங்கே தான் கொண்டு போய் வைக்கிறாங்க.
அதெல்லாம்
அதெல்லாம் பாதுகாப்பாக இருக்குதுன்னு நினைக்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் நம்ம திருக்கழுக்குன்றன்னு ஒன்று இருக்குதுங்க. நம்ம மகாபலிபுரம் வர வழியில் ரெண்டு கழுகு கரெக்டாக 12 மணிக்கு வந்து சாப்பிட்டு போகும். என்ன சொன்னாங்கன்னா, திரேதா யுகம் இந்த யுகத்துலேயே துவாபர யுகத்துலேருந்து அந்த கழுகுகள் வந்துக்கிட்டு இருக்கு. பல்லாயிரக்கணக்கான வருஷம் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 20 வருஷமா அந்த கழுகு காணுமே, செத்து போயிடுச்சு.
இப்போ திருக்கழுக்குன்றம் இல்லை.
இறுதி கேள்வி, திரு பிடிஆர் அவர்கள் கூட சில நேர்காணல்ல சொல்றாரு, அந்த கோவிலுக்கு எங்களுடைய பங்கும் இருக்கு, அந்த கோவில் சிலை உட்பட அங்க பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா?
ஆமா, அவங்க அப்பா தான் பண்ணாரு.
அது உண்மைதானே? அது
அதுவும் அவர் தான். நான் தான் சொல்றேன், எங்களுக்கு தெரியும்.
ஏன்னா ஒரு திராவிட இயக்க பாரம்பரியில இருக்காங்க, ஆனா இதெல்லாம் பண்றாங்களே அப்படின்னு.
ஜஸ்டிஸ் பார்ட்டியில் அவர் தான் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். பிடி ராஜன் வந்து தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தார். அப்போ பிரைம் மினிஸ்டர்னு பேர். ஜஸ்டிஸ் பார்ட்டியில் அவர் இருந்தார்.
பிடிஆருக்கு உரிமை இருக்கு அந்த சிலை மேல,
கண்டிப்பாக மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து புனருத்தாரணம் பண்ணது அவங்க தான் பண்ணாங்க.
அவங்க தான் பண்ணாங்க. இன்னைக்கு இருக்க அரசு அதை அங்கீகரிக்கிறாங்களா? திரு பிடிஆர் கொடுத்ததுன்றதை அங்கீகரிக்க தயார், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம், எல்லாத்துக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
அதுலயும் ஒரு திமுக
அவர் தான் வந்து திமுக ஆட்சி டைமில் தான் வந்து கும்பாபிஷேகமே பண்ணாங்க. பெயிண்டெல்லாம் அடித்து நல்லா இது பண்ணி பண்ணது பூரா பிடிஆர் தான் பண்ணாங்க.
என்ன நடந்தாலும் Sabarimala யில நடந்த இப்படி இந்த நகை எடை குறைப்புக்கு ஒரு நீதி கிடைக்கணும் இல்லையா? எதிர்பார்க்கலாம் நீதி கிடைக்கும்.
அதெல்லாம் முதல்ல வயலில் சிக்கினது, அதெல்லாம் எப்படி வரும், அவ்வளோதான்.
சிறப்பு குழுல அமைச்சிருக்காங்க.
சிறப்பு கூட அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சா என்ன ஆகிட போகுது? யா கோயிலில் இருக்கிறதே ஏங்க, அவன் தட்டேந்தி சில்லற பொறுக்கிறவன், அவன் அவன்கிட்ட போய் நகை திருடாதுன்னு பேசாமல் இருப்பானா? இதெல்லாம் ஒப்பாரு.
நன்றிங்க, நன்றிங்க.